ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இன்றைய ஜாதக ஆய்வில் வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களுடைய ஜாதகத்தை வந்து இன்றைக்கு ஆய்வு ஜாதகமாக வந்து எடுத்திருக்கோம். சரி, இவருக்கு வந்து மீண்டும் வந்து பிரதமர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஜாதக ரீதியாக வந்து இருக்குதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இது வந்து யாருடைய மனதையும் வந்து புண்படுத்துறதுக்காக இந்த வீடியோ வந்து இல்லை. நானும் வந்து எந்த ஒரு கட்சியை சார்ந்த ஆளும் வந்து இல்லை. முழுக்க முழுக்க வந்து இது ஜாதக கண்ணோட்டத்தில் தான் வந்து இந்த வீடியோ வந்து பதியப்படுது. ஜாதக ரீதியாக வந்து அவருக்கு வலுவான கிரக அமைப்புகள் வந்து இருக்குதா, மீண்டும் வந்து அவர் பிரதமர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருக்குதா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து கிடச்ச ஜாதகம் தான். அதில் வந்து பிறந்த தேதியில் வந்து எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லை. இவர் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா 17/9/1950 வந்து பிறந்திருக்கிறார். டைம் வந்து பார்த்திங்கன்னா 12 மணி 2 நிமிஷம் 10 செகண்ட் வந்து நான் போட்டிருக்கிறேன். ஒரு சில ஜாதகங்களில் வந்து 11 மணின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. இவருடைய வாழ்க்கை சம்பவங்களை எடுத்து பார்க்கும்போது இந்த டைம் தான் வந்து கரெக்டாக வந்து அவர் ஜாதக ரீதியாக வந்து பொருந்தி வருது அப்படிங்கிறதுனால இந்த டயத்தை வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இவர் வந்து பிறந்திருக்கிற ராசி வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசி, அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வந்து பிறந்திருக்கிறார். லக்னம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சக லக்னம். சரி, இப்போ இவருடைய ராசி கட்ட கிரக நிலைகளை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகத்திலேயே வந்து செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் வந்து நீச்ச பங்க அமைப்பில் வந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து லக்னத்துக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கும்ப ராசியில குரு பகவான் வந்து அமர்ந்து வக்கரகதி ஆயிருக்கிறார். அதாவது லக்னத்துக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய மீன ராசியில ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் லக்னத்துக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசியில சுக்கிரன் சனி இவங்களுடைய கிரக அமைப்பு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து லக்னத்துக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசிக்குள்ள சூரியன் புதன் கேது இந்த 3 பேரும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இது வந்து புதன் வந்து வக்கரம் அடைஞ்சிருக்கார். சரி, இப்போ வந்து நடக்கக்கூடிய தசாபுத்தின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு செவ்வாய் திசையில சனி புத்தி வந்து நடந்துட்டு இருக்குது. இவருடைய வாழ்க்கை சம்பவங்களை எடுத்து பார்க்கும்போது தான் இந்த டைம் வந்து அவருக்கு எப்படி கரெக்டாக வந்தது அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறக்கு, அதாவது இந்த விருச்சக லக்னம் வந்து அமையும் போது தான் வந்து இவருக்கு வந்து திருமண வாழ்க்கை வந்து இருக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து உண்டு. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இவருக்கு வந்து 7ஆம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப ராசி, அதாவது ரிஷபம் தான் வந்து 7ஆம் இடமா வந்து வருது. அந்த 7ஆம் இடத்துக்கு செவ்வாயுடைய பார்வை வந்து விழுகுது. அதுக்கப்புறம் வந்து சிம்மத்தில் அமர்ந்திருக்கிற சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக வந்து பார்க்குறார். அதாவது 2 பாவ கிரகம் வந்து ரிஷப ராசி, அதாவது 7ஆம் இடத்தை வந்து பார்வை செய்கிறதுனால அதாவது 7ஆம் பாவம் வந்து கடுமையாக வந்து பாதிச்சிருச்சு.
அதுக்கப்புறம் வந்து ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து சனி கூட வந்து இணைஞ்சிட்டார். சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சனி ரெண்டுமே வந்து இணைஞ்சிருக்குது. எப்பவுமே வந்து ஒரு சுப கிரகத்துக்கூட பாவ கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இணைஞ்சிட்டார்னா சனி பகவான் வந்து நல்லா தெளிவாயிருவார். ஆனால் சுக்கிரன் வந்து கெட்டு போயிடுவார். சுக்கிரன் எப்பவுமே வந்து சனிக்கு நண்பர் அப்படின்னாலுமே வந்து ரெண்டு பேரும் இணைவு வந்து அவ்வளோ ஒரு சாதகமான அமைப்பு இல்லை. சுக்கிரன் வந்து வலுவிழந்துருவார், சனி பகவான் வந்து பலம் பெற்றுவார். அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடம் வந்து ரெண்டு கிரக பாவ கிரகத்தோடைய பார்வைப்பட்டு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கலஸ்தர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சனி கூட இணைஞ்ச காரணத்தினால இவருக்கு வந்து திருமணம் வந்து இல்லாமல் போனதுக்கு வந்து அது ஒரு முக்கிய காரணம். திருமண அமைப்பு இல்லைனாலுமே தாய் மேலே வந்து ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நபராக வந்து இவர் இருக்கிறார். அது எதனால் அப்படின்னு பார்க்கும்போது நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் சுக்கிரனோட இணைஞ்சு குருவுடைய பார்வை வாங்குறது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. அதுக்கப்புறம் சந்திரன் காரக கிரகம் சொல்லக்கூடிய சந்திரன் வந்து விருச்சிகத்தில் வந்து நீச்சம் அடைஞ்சு செவ்வாய் கூட இணைகிறதுனால நீச்ச பங்கம் அடைஞ்சதுனால இவருக்கு வந்து தாய் அன்பு வந்து அதிகமாக வந்து இருக்கும். தாய் மேலே வந்து ரொம்ப பாசம் உள்ளவராக இருப்பார். தாய்க்கு வந்து நல்ல ஒரு தீர்க்க ஆயுளாக வந்து இருந்திருக்கும். இப்போ சமீபத்தில் தான் அவங்க வந்து இறந்தாங்க. ஏன் இவருக்கு வந்து வாரிசு இல்லை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா விருச்சக லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்தர ஸ்தானத்துக்குள்ள வந்து ராகு பகவான் அமர்ந்து அந்த வீடு வந்து பலம் இழக்குது. புத்தர காரகன் புத்தர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அந்த வீட்டுக்கு, அதாவது ஐந்தாம் வீட்டுக்கு வந்து விரயஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல வந்து அமர்ந்து வந்து வக்கரகதி அடைஞ்சு சனியுடைய பார்வையை வந்து வாங்குறார். அப்படிங்கும்போது புத்தரஸ்தானம் வந்து கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டதுனால இவருக்கு வந்து வாரிசு இல்லாமல் போனதுக்கு வந்து இது ஒரு முக்கிய காரணம். வந்து மேலும் வந்து இந்த 2024ஆம் ஆண்டு வந்து பிரதமர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து இவர் ஜாதகத்தில் இருக்குதான்னு வந்து நம்ம பார்க்கும்போது இவருக்கு நடக்கிற தசாபுத்தி பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னால் வந்து சந்திர தசை வந்து நடந்துட்டு இருந்தது. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 2011லேருந்து 2021 வரைக்கும் சந்திரன் வந்து இந்த லக்னத்துக்கு யார் அப்படின்னா, அதாவது விருச்சக லக்னத்துக்கு வந்து பாக்கியாதிபதி. எப்பவுமே வந்து பாக்கியாதிபதியுடைய தசாபுத்திகள் வரும்போது ஒரு நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்தும். அவரும் வந்து தன்னுடைய நண்பரான செவ்வாய் பகவானோட இணைஞ்சு நீச்ச பங்கத்தில் வந்து இருக்கிறார். நீச்ச பங்கம் அடைஞ்சிருச்சுனாலே வந்து ஒரு கிரகத்துக்கு வந்து வலிமை அதிகமாயிரும். அதன் அடிப்படையில் கடந்த சந்திர திசையில தான் வந்து இவர் பிரதமராக உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்பட்டிருந்தது. இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் திசையில் வந்து சனி புத்தி வந்து நடந்துட்டு இருக்குது. இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ராசியாதிபதி லக்னாதிபதி அப்படிங்கும்போது அதிகாரத்துக்கு உண்டான கிரகமே வந்து செவ்வாய் தான். அப்படிங்கும்போது லக்னாதிபதி எப்பவுமே வந்து லக்னத்திலேயே இருக்கிறதுனால நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமைப்பில் வந்து இருக்கிறார். சனி வந்து சுக்கிரனோட இணைஞ்சு குருவுடைய பார்வை வாங்குறதுனால சனி வந்து ஒரு பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து ஒரு மக்களுடைய ஆதரவு வந்து பரிபூர்ணமாக ஒருத்தங்களுக்கு வந்து கிடைக்கும். அதிகாரத்துக்கு உண்டான கிரகம் வந்து சூரியன் செவ்வாய் அப்படின்னாலுமே மக்களுடைய செல்வாக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வந்து பலமாக சுபகிரகங்களுடைய தொடர்பில் இருக்கும்போது ஒரு நல்ல சப்போர்ட் வந்து கிடைக்கும். அதன் அடிப்படையில் இவருக்கு வந்து இப்போ செவ்வாய் திசை சனி புத்தி நடந்துட்டு இருக்கிறதுனால ஒரு மக்களுடைய செல்வாக்கு வந்து நல்லா பெற்று நல்ல ஓட்டு சதவீதம் வந்து அதிகமாக வாங்கி மக்களுடைய செல்வாக்கு வந்து அதிகமாக கிடைச்சி நல்ல முறையில் வந்து வெற்றி பெற்று இவர் வந்து மீண்டும் வந்து பிரதமர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டுன்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.